அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அமல்களை பொறுத்தவரை ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் கம்மியாக செய்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலை இயற்கையான முறையில் இது அமைந்து விடுகின்றது. உதாரணமாக நம்ம நோன்பு, நம்மால் முப்பது நோன்பு வைக்க முடியாது, ஆண்களால் முடியும். அதே போல் பள்ளிவாசல் போய் நம்ம தொழ முடியாது, ஆண்கள் பள்ளிக்கு போய் ஜமாத்தா போய் தொழ முடியும். ஜும்மா தொழுகை எல்லாமே இருக்குது. ஆண்களுக்கு ஜும்மா தொழுகை கட்டாய கடமை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ பள்ளிக்கு போய் ஆண்கள் தொழுவதாக இருந்தால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை கிடைக்கும். ஆனால் கட்டாயமாக அவங்க பள்ளிக்கு தான் தொழ வர வேண்டும். அப்போது நிறைய பெண்கள் நினைப்பாங்க, அப்போ நமக்கு அந்த பாக்கியம் இல்லையா, நம்ம வீட்டில் தானே தொழணும், வீட்டில் தான் தொழுதுட்டு இருக்கோம், வீட்டில் தொழுவது தான் சிறந்தது சொல்கிறாங்களே, நமக்கு அந்த பாக்கியம் இல்லையானா கண்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான். இப்போ ஆண்களுக்கு எப்படி அந்த நன்மையை கொடுக்குறானோ அதே போல் பெண்களுக்கும் அதற்கான நன்மையை நிச்சயமாக கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் கட்டளையிட்ட விஷயம் இது. தொழுகை என்பது ரெண்டு பேருக்கும் கட்டாய கடமை, அதற்கான கூலி உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்துல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, ஆண்கள் கண்டிப்பா பள்ளிக்கு தொழ வரவே வேண்டும், கண்டிப்பா வந்து ஆகணும். எனக்கு யார் அந்த ஆம்பளைங்க வீட்டுல தொழுறாங்களோ, பள்ளிக்கு வராம வீட்டுல தொழுற அந்த ஒரு வீட்டை, அந்த ஆண்கள் இருக்கும் வீட்டை, அந்த வீட்டுல குழந்தைகள் மற்றும் பெண்கள் இல்லைன்னா நான் எரிச்சிடுவேன் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு கோபப்பட்டிருக்காங்க. அப்போ ஆண்களுக்கு கட்டாய கடமை பள்ளிக்கு போய் தொழுவது. அதே போல பெண்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிக்கு வரதா நீங்க வீட்டுல தொழுவதா இருந்தா நீங்க வீட்டுல தொழுவுங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்தது. வீட்லயும் உங்க ஹால்ல தொழுவதா இல்ல ரூம்லனா ரூம்ல போய் தொழுவுங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்தது சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அப்போ ஆண்கள் பள்ளிக்கு போய் தொழுதா எந்த நன்மை கிடைக்குமோ அதே போல நன்மை நாம வீட்டுல தொழுதாலும் கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். இருந்தும் சில விஷயங்கள்ல நிறைய அமல்கள் கம்மியா செய்வாங்க பெண்கள். காரணம், வீட்டுல நிறைய வேலை இருக்கு, டைம் இல்லை சொல்லிட்டு எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணுவாங்க. சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க, தொழுகையே ஸ்கிப் பண்ற மாதிரி ஆயிடும். இப்போ துஹர் டைம் இருக்கும், அந்த டைம்ல சமையல் வேலை இருக்கு, முடிக்கல சொல்லிட்டு அந்த துஹர் தொழுகையே ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா லேட்டா தொழுதுருவாங்க. இந்த மாதிரி சில குறைபாடுகளை வச்சிருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கரெக்டா அந்தந்த வக்து தொழுதுருவாங்க. ஆனா துவாக்கள் அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க, திக்ருகள் ஓத மாட்டாங்க. டைம் இல்லை, வீட்டுல நிறைய வேலை இருக்கு, கணவனை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும் சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்போ இபாதத்துக்கள் கொஞ்சம் குறைபாடு ஏற்படும். இப்போ இன்னைக்கு நான் ஒரு மூன்று திக்ருகளை சொல்ல போறேன். குறிப்பாக பெண்கள் இந்த திக்ரை ஓதுங்க. இந்த திக்ரை நீங்க வழக்கமாக ஓதி வந்தா உங்க அமல்களில் என்றும் குறைகள் இருக்கவே இருக்காது. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். உங்க வீட்டுல ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா ஏற்படும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான திக்ரு. ரொம்ப நேரம் டைம் எடுத்துலாம் நீங்க இதுக்கு ஓதணும் அப்படிலாம் அவசியமே இல்லை.
நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இதை நீங்க ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்களே அதை உணர்வீங்க. உங்க வீட்டுல வர பரக்கத்திற்கு கண்டிப்பா நீங்க ஒரு பெரிய காரணமா இருப்பீங்க. அவ்வளவு சிறந்த திக்ருகள். இந்த திக்ருகளை எத்தனை முறை ஓதணும், இதை ஓதுறதால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதை பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். நான் சொல்ல போற திக்ருகள் வேற எதுவுமே இல்லை, ஈஸியான திக்ருகள், அல்லாஹ்விற்கு மிக மிக பிடித்த திக்ருகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்த திக்ருகள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த மூன்று திக்ருகளை தான் நீங்க ஓதணும். எப்போ ஓதணும்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி. சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை ஓதணும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக கற்றுக் கொடுத்த மிக சிறந்த திக்ர்கள். ஒரு பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, தன்னுடைய பெண்ணுக்கு அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா அப்ப எவ்வளவு சிறந்த திக்ருகளா இருக்கும்னு பார்த்துக்குங்க. அப்போ ஒவ்வொரு பெண்ணும் வழக்கமாக ஓதி வர வேண்டிய திக்ரு இது. எந்த சூழ்நிலையில் எதற்காக நபி அவர்கள் தன் மகளுக்காக இந்த திக்ருகளை சொல்லி தந்தாங்கன்னா, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருந்துச்சு. அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மாவாட்டுறது எல்லாமே கையில தான் செய்வாங்க. அந்த மாதிரி கையில திருகி திருகி அவங்க கையில காப்பு கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. பயங்கர வலி அவங்களுக்கு, சரியா வேலை செய்ய முடியல. அந்த ஒரு சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு போர்ல வெற்றி பெற்று நிறைய அடிமைகள் அவங்க கிட்ட வந்திருந்தாங்க. அந்த அடிமைகள் ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு கிடைச்சா ஒரு பணியாளரா வைக்கலாம், நமக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கறதுக்காக வராங்க. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை. அப்போ இவங்க திரும்பி வந்துடுறாங்க. மகள் வந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நைட்டு வராங்க ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு. நபி அவர்கள் என்ன விஷயம், எதற்காக என்னை பார்க்க வந்து கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பணியாளர் இருக்கிறதை விட மிக சிறந்த ஒரு விஷயத்த உனக்கு சொல்லி தரட்டுமான்னு கேட்குறாங்க. அவங்க என்னன்னு கேட்கும்போது தான் இந்த மூன்று திக்ருகளை சொல்லித்தராங்க. இந்த மூன்று திக்ருகளை இத்தனை முறை நீ ஓதி வந்தா உன் உடம்புல எந்த அளவுக்கு வலி பாரம் இருந்தாலும் எல்லாமே நீங்கும். அதே போல மனசுல எவ்வளவு கவலைகள் பாரத்தோட நீ இருந்தாலும் எல்லாமே சரியாகும். உடல் மற்றும் மனம் இந்த ரெண்டுத்துக்குமே ஒரு தெம்பு கொடுக்கக்கூடிய திக்ருகள் சொல்லிட்டு சொல்லித்தராங்க. அன்னிலிருந்து ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க இந்த திக்ருகளை விடவே இல்லை. இறுக பற்றி கொண்ட திக்ருகள் இது. பெண்கள் நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும். நைட்டு தூங்கும் போது தான் எல்லாமே நமக்கு ஞாபகம் வரும். அந்த வேலை டைம்ல ஒண்ணுமே தெரியாது, நம்ம பாட்டு சாதாரணமா செஞ்சுட்டு போவோம். நைட்டு தூங்கும் போது இடுப்பு வலி, கால் வலி, கையில ஏதாவது சூடுபட்டு அந்த வலி சொல்லிட்டு நிறைய வேதனைகள் இருக்கும். அதே போல மனதிலும் ஆயிரம் கவலைகள் இருக்கும். கணவர் சரியா நம்ம கிட்ட பேசுறது இல்லையே, அவருக்கு வருமானம் சரிவர இல்லையே, பசங்களோட எதிர்காலம் என்ன ஆகுறது, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க படிக்க மாட்டேங்கிறாங்க சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும், கவலைகள். அது எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நைட்டு தூங்க விடாம செஞ்சிரும். இந்த திக்ருகளை இனி நீங்க வழக்கமாக ஓதி பாருங்க. எல்லா கவலைகளும் எல்லா வலிகளும் எங்க போச்சுன்னு நீங்க யோசிப்பீங்க. அப்படி ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ரஹாத்தையும் உங்களுக்கு தரக்கூடிய திக்ருகள் இவை.
பொதுவாக சொல்லுவாங்க, மனசு ரிலாக்ஸ் ஆகணும்னா அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறணும், அல்லாஹ்வை நினைவு கூறும் உள்ளங்கள் தான் அமைதி பெறுகின்றன சொல்லிட்டு. அதற்கு சிறந்த ஒரு எக்ஸாம்பிள் இந்த மூன்று திக்ருகள். இதை நீங்கள் வழக்கமாக ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில பல மாற்றங்களை காணலாம். ஏன்னா இந்த திக்ருகள் வெறும் உடல் வலி மனவலி இதை போக்குறதுக்கு மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இதுல அடங்கி இருக்கு. ஏன்னா இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்க எல்லா பொருட்களை விட பிரியமான ஒரு திக்ருகள்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த மூன்று திக்ருகள் தான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை தன் அடியான் புகழ வேண்டும் சொல்லிட்டு அதிகமாக விரும்புகின்றான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா எந்த வார்த்தைகள் அவனுக்கு பிடிக்கும்னா இந்த மூன்று வார்த்தைகள் கூட இன்னொரு வார்த்தையும் இருக்கு, நான்கு வார்த்தைகள். அதாவது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர். இந்த நான்கு வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை நம்ம புகழும் போது அவன் மிகவும் விரும்புகின்றான். அல்லாஹ் விரும்புகின்ற திக்ருகள் இந்த நான்கு திக்ருகள். இப்ப நான் சொல்லியிருக்கிற இந்த திக்ருகளுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. நீங்க ஒவ்வொரு வார்த்தை சொல்லும் போதும், அதாவது சுபஹானல்லாஹ் நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு சதக்கா கொடுத்த நன்மை கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்க, சதக்கா கொடுத்த நன்மை கிடைக்கும். அல்லாஹு அக்பர் சொல்றீங்க, சதக்கா கொடுத்த நன்மை கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு வார்த்தையை நீங்க சொல்லும் போதும் ஒவ்வொரு சதக்கா கொடுத்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். சதக்கா கொடுப்பது எவ்வளவு பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியும். நம்முடைய செல்வத்தை அதிகரிக்கும் விஷயம் அது. ஏன்னா அந்த காலத்துல சஹாபாக்கள் கேட்டிருக்காங்க, பணக்காரங்களாம் நிறைய சதக்கா செய்யறாங்க, ஹஜ் உம்ரா எல்லாம் பண்றாங்க, எங்களால எதுவுமே செய்ய முடியலையே, அப்போ எங்களால எப்படி நன்மைகள் நாங்க அடைந்து கொள்வது அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு திக்ருகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த நான்கு திக்ருகளை நீங்க சொல்லிட்டு வந்தா பணக்காரங்க செஞ்ச எல்லா நன்மைகளும் நீங்க முந்திருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான திக்ரு சொல்லிட்டு பாத்துக்குங்க. பெண்களாகிய நாம் இதை வழக்கமாக ஓதி வரும்போது, குறிப்பாக நைட்ல நீங்க ஓதி வரும்போது பல மாற்றங்கள் கிடைக்கும். உங்க குடும்பத்துல நல்ல ஒரு பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படும். எவ்வளோ கடன்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். சின்ன திக்ருகள் சொல்லிட்டு நீங்க சாதாரணமா இதை எடை போடாதீங்க. நிச்சயமா இது உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தும். இந்த உலகிலும் உங்களுக்கு நல் செயல்களை அதிகப்படுத்தி கொடுக்கும், நன்மைகளை அள்ளி தரும். மறுமையிலையும் நிரந்தர கூலி இருக்கு. ஏன்னா இந்த ஒவ்வொரு வார்த்தையும் நீங்க சொல்லும் போதும் சொர்க்கத்தில் நமக்காக ஒரு மரம் நடப்படும். இது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த உலகத்துல நம்ம தோட்டம் இருக்கு, வீடு இருக்கு சொல்றது முக்கியம் இல்லை. மறுமையில நமக்கு தோட்டங்கள் இருப்பதுன்றது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு மரம் ஒரு தடவை சுபஹானல்லாஹ் சொன்னா ஒரு மரம், அப்போ ரெண்டு தடவை சொன்னா ரெண்டு மரம். அப்போ நம்ம டெய்லியும் சொல்லிட்டே இருக்கும்போது அந்த மரங்கள் எல்லாம் பெருகி பெரிய பெரிய தோட்டங்களா இருக்கும் நாளை மறுமையில். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த எண்ணிக்கையில எப்படி இந்த திக்ருகளை நீங்க ஓதுறீங்களோ அதே போல ஒவ்வொரு வேளை கடமையான தொழுகைக்கு பிறகு இந்த திக்ருகளை இதே எண்ணிக்கையில ஓதி துவா செஞ்சு பாருங்க. உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளும் மறுக்கப்படாமல் ஏற்கப்படும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தஸ்பீஹ் இந்த நான்குமே நான்குமே சேர்ந்து சொல்ல முயற்சி செய்யுங்க. குறிப்பாக இந்த மூன்றை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் டெய்லியும் சொல்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி டெய்லியும் நீங்கள் இந்த திக்ருகளை எடுத்துகிட்டு வரும்போது இம்மையிலும் மறுமையிலும் வசதியான வாழ்க்கையை உங்களுக்கு அல்லாஹ் அமைச்சு தருவான். ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். உடல் வலி, மனவலி, கவலைகள் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போகும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த திக்ருகள் டெய்லியும் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா உங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.